திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் முன்னூற்று ஐம்பது, திருஆலவாய்க் காண்டம், வாதவூரடிகளுக்கு உபதேசித்த படலம் பகுதி தொன்னூற்று மூன்று. யோக பாதத்தில் யோகத்தில் சரியை என்பது பற்றி சிந்தித்து கொண்டு வருகின்றோம். அதிலே யமம் நியமம் என்பது பற்றி சிந்தித்தோம். இனி ஆசனம் என்பது பற்றி விளக்கப்படுகின்றது. எண்ணற்ற ஆசனங்கள் இருந்தாலும் அந்த ஆசனங்களை நூற்றி எட்டு பேதங்களாக சிவாகமம் வகைப்படுத்துகின்றது. தத்துவ பிரகாசம் என்ற நூலிலே தத்துவ பிரகாசர் இந்த நூற்றி எட்டு ஆசனங்களின் பெயர்கள், அதோடு அவைகளை எப்படி அமைக்க வேண்டும் என்ற மிக விபரமான செய்திகளையெல்லாம் அருளியிருக்கின்றார். பத்மாசனம், பத்ராசனம் என்றெல்லாம் தொடங்கி நூற்றி எட்டு ஆசனங்களை பற்றி விளக்கியிருக்கின்றார். அப்படி ஆசனம் என்பதனை விவரித்துவிட்டு அடுத்ததாக பிராணாயாம வகைகளையும் அருளுகின்றார். பிராணாயாமம் என்பது பிராணவாயுவை உடலிலே தடையற போக்குவரவு செய்விப்பது. அப்படி பிராணவாயுவை செலுத்தும் வகை நூற்றி எட்டு பேதங்கள். அந்த நூற்றி எட்டிலே அமுத பிராணாயாமம் என்பது ரேச்சக பூரக கும்பகம் தனக்கு இச்சையான மட்டிலே வாங்கி அடக்கி விடுவதாம். பிலாவக பிராணாயாமம் என்பது இவை விஞ்சக் கொண்டு உடம்புக்கு வேர்வு வருமளவும் செய்தலாம். அகமர்ஷன் என்று ஒரு பிராணாயாமம், அதிலே கும்பகம் மிகுதியாக கொள்வது. மார்ஜனம் என்பது ரேச்சகத்தை மிகுதியாக கொள்வது. கும்பகத்திலே மூலாதாரத்தை உண்ணி மேல் நோக்கி வாயுவை தள்ளுவது அங்கி பிராணாயாமம். அதோடு இந்த பத்து நாடிகளையும் கையாண்டு அதில் பத்து வாயுக்களை நிறுத்துதல், தனி ரேச்சகம், தனி பூரகம், தனி கும்பகம், இப்படி இருக்கின்ற மூன்றும் இந்த பிராணாயாமத்தின் வகைகள் மூன்றும் சரியை பிராணாயாமம், கிரியை பிராணாயாமம், யோக பிராணாயாமம் என்று வகைப்படுத்தப்படுகின்றது. ரேச்சக கும்பக பூரக கும்பக ரேச்சக பூரகமாக பதினாறு நொடி மாத்திரை பூரித்து முப்பத்தி ரெண்டு கும்பித்து எட்டு விடுவது சரியை பிராணாயாமம். எட்டு பூரித்து முப்பத்தி ரெண்டு கும்பித்து பதினாறு விடுவது கிரியை பிராணாயாமம். முப்பத்தி ரெண்டு பூரித்து அறுபத்து நான்கு கும்பித்து பதினாறு விடுவது யோக பிராணாயாமம். இதில் நிறுத்தம் என்பது எப்போதும் உயிர் உள்ளே நிற்கிறதாக கொள்ளுவது. நாதம் என்பது இசையுடன் எழுப்புவது. பிரணவம் என்பது ஓம் என்று வாயுவை வாங்கி ஏற்றுவது. பாங்க சபை என்பது பாங்குபட அஜபை உச்சரித்தல். பூரித்தல் என்பது எப்போதும் உள்ளே வாங்கியிருப்பது. கும்பித்தல் என்பது எப்போதும் கும்பித்தே இருப்பது. விடுதல் என்பது எப்போதும் ரேச்சித்தே இருப்பது. பணிப்பித்தல் என்பது மீள புறப்படாமல் அடக்கல். கழிப்பித்தல் என்பது பிராணவாயு அபானவாயுக்களால் வாயுவை கழுவித்திருத்தல். பணிவித்தல் என்பது இருபத்து ஓராயிரத்து அறுநூறு சுவாசத்தை நூறும் ஐம்பதுமாக நாள் வழி குறைத்தல். தணித்தல் என்பது நாலு நாழிகை அடக்கி இடுதல். தீங்கற வாங்குதல் என்பது இரண்டு நாசியிலும் பலகால் உள்ளே வாங்குவது. அடக்கல் என்பது வாங்கின வாயுவை உள்ளே அடக்கல். நாடிதோறும் போக்கல் என்பது நாடிகளிலே இவற்றை ஓட்டி மீட்கல். திகழ் புருவத்து ஏற்றல் என்பது புரூமத்தியிலே ஆக்கி தியானிப்பது. பஷ்சிமத்தேற்றல் என்பது கபாலத்தினின்றும் பின்னே சென்று ஒடுங்குகின்றதாக தியானித்தல். செரித்தல் என்பது இப்படி ஏற்றி வாயுவை கபாலத்திலே நிறைப்பது. மாற்றுதல் என்பது ஹம்சம் எனும் மந்திரத்தை மாற்றி உச்சரித்து வழிகொள்வது. கன்னத்தகற்றல் என்பது வாயுவை அடக்கி கன்னத்தாலே விடுவது. நாக்கினால் அடக்கல் என்பது நாசியில் துளையை நாக்கு கொண்டு அடைத்து இருத்தல். வாங்குதல் என்பது நாய் மூச்சு விடும் தன்மை போல வாங்கி விடுதல். மெத்தல் என்பது உடம்பை பூரித்தல். போக்கு வேறு ஆக்குதல் என்பது வாயு மேலே ஒடுங்குகின்றதாக தியானிப்பது. வாயு ஊற்ற உயிராக்கல் என்பது எல்லா இந்திரியமும் நிலை உயிர் அறிகிறதாகச் செய்தல். மண்டலத்து ஆக்கல் என்பது அக்னி மண்டலம், ஆதித்த மண்டலம், சந்திர மண்டலம் இவற்றாலே வாயுவை செலுத்துதல். பிரித்தல் என்பது இடமும் வலமும் ஓட்டுதல். உயர் ஆதாரத்து உய்த்தல் என்பது ஒன்றுக்கொன்று உயரத்து அலர்ந்த மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுக்தி, ஆக்ஞை என்னும் ஆதாரம் ஆறிலும் மாறுபேதமாகச் செலுத்துதல். அதுவாக உண்ணல் என்பது உடலையும் வாயுவின் காரியமாக தியானித்தல். மேற்றுளையில் எப்போதும் மேலே நோக்கி வாயுவை செலுத்துதல். சுழுமுனையில் என்பது சுழுமுனை நாடியிலே வருந்தி ஏற்றல். சித்திரம் என்பது சித்ரா நாடியிலே செலுத்துதல். வஜ்ரம் தில் என்பது வஜ்ர நாடியிலே செலுத்துதல். விளைவு அறுத்தல் என்பது ஆசையற்று இருத்தல். அழிவித்தல் என்பது வாயு உருவாகாமல் சிதறக் கொள்ளுதல். அழியாது தடுத்தல் என்பது வாயு ஒடுங்கச் செய்து சென்று நால்விரல் கழியாமல் சென்ற மட்டு உள்ளே வாங்கல். நாற்றிசையும் காண்டல் என்பது வாயுவை கன்னங்களிலும் வாயிலும் மூக்கிலுமாக விடல். சூன்யமாக்கல் என்பது சுத்த சூன்யமாய் நிற்றல். அடைத்தல் என்பது இந்திரியங்களை அடைத்தல். நாளும் வாங்கா விழுங்கல் என்பது தினமும் வாயுவை வாங்கி வாங்கி விழுங்குதல். நடுவே நிற்பித்தல் என்பது நேரே நாசி நுனியிலே புறப்படுகின்றதாக காண்டல்.
இவை அனைத்துமே பிராணாயாமமாகும். இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் மார்க்கத்தினில் ஏற்றல், மார்க்கத்தாலே வாயுவை ஏற்றல், உபத்தத்தில் ஏற்றல், உபத்தத்தாலே வாயுவை ஏற்றல், நாசி இரண்டும் செவ்வே இருக்கச் செய்தே மாறி ஓட்டல், சுழுமுனையில் துரப்பித்தல், அதாவது சுழுமுனை நாடியில் இயங்கி எழுப்பி பிரம்மரந்திரத்து துருத்தி இட்டு ஊதினால் போல வாயு புறப்பட பண்ணல், மேற்சித்தம் வேறாதல், சித்தமும் வாயுவும் வேறுபடாது ஆக்கல், மனபவனம் ஒடுக்கல், மனம் இறந்தவிடத்தே வாயுவையும் உயிர் பருவித்தல், விரிந்தவிடத்தே விரிதல், வாயு போம்பொழுது மனமும் போகிறதாகவும் வாயு ஒடுங்கும்போது மனமும் ஒடுங்குகின்றதாகவும் தியானித்தல், கலை வழியின் நிறுத்தல் என்பது பிராசாத வழியிலே வாயுவை செலுத்துதல், தோற்றமது முடியாது பிந்துவினை சுட்டல், வாயுவை பிந்து நாதத்திலே செலுத்தியது அது வெந்ததாக காண்டல், சுகமைந்தும் அடைத்தல், நீர் உதிரம் முதலான ஐந்து தாதுக்களையும் போகாமல் காத்தல். அடுத்ததாக திருஷ்டித்தல், இது நாசியாலே பேசி வாங்குதல். அடுத்தபடியாக உட்கரித்தல், இது சக்தி வரச் செய்தல் என்று பொருள்படும். உற்றமர உவர்த்தல் என்பது பற்றற உலரும்படி செய்தல். அடுத்ததாக சொடிப்பித்தல், இது வெளியே இருக்கின்ற வாயுவினிடத்தே இந்த வாயு ஒத்ததாக கலத்தல். அடுத்தபடியாக கலத்தல் என்பது மனமும் வாயுவும் நீங்காது ஆக்குதல். அடுத்ததாக ஓட்டல், பிரம்மரந்திரத்தை சேர பலகால் ஓட்டுதல். அடுத்ததாக எட்டாதாக்கல், நாதாந்தமளவாக வாயுவை செலுத்துதல். அடுத்தபடியாக ஒன்றாக்கல், அறிவுடனே வாயுவும் லயித்ததாக ஆக்குதல். இந்த வகையிலெல்லாம் பிராணவாயுவின் தொழில் என்று விவரிக்கப்படுகின்றது. இந்த யோகத்தில் கிரியை என்பது பதினாறு மாத்திரை அளவிற்கு வாயுவை பூரித்து அறுபத்தி நான்கு மாத்திரை அளவிற்கு கும்பித்து முப்பத்தி ரெண்டு மாத்திரை அளவிற்கு ரேசித்தல், பிரணவத்தினை உச்சரித்து வாயுவை உள்வாங்குதல், இருபத்து ஓராயிரத்து அறுநூறு வாயுக்களை தின வழியில் குறைத்தல், இரண்டு நாசியினாலும் வாயுவை பல காலம் வாங்குதல், புருவ மத்தியிலே தியானித்தல், வாயுவை கபாலத்தினின்று தோன்றி ஒடுங்கினதாக தியானித்தல், வாயுவை அடக்கி கன்னமூலத்தால் விடுதல், உடம்பை பூரிப்பித்தல், வாயுவை எப்போதும் மேல் நோக்கிச் செலுத்துதல், சித்திர நாடி வஜ்ர நாடி சுஷும்னா நாடிகளிலே வாயுவை செலுத்துதல், உபஸ்தத்தால் வாயுவை ஏற்றல், பிரம்மரந்திர திறப்பித்தல், பிராசாத வழியில் வாயுவை செலுத்துதல், நீர் உதிரம் முதலிய தாதுக்களை அடக்குதல் முதலானவைகளை உணர்ந்து செய்வது என்பது யோகத்தில் கிரியை என்று கூறப்படுகின்றது.
மேலும் கூட இந்த யோகத்தில் கிரியை என்பதிலே பனிரெண்டு வகை பிராணாயாம யோகங்களும் சொல்லப்படுகின்றன. அதிலே மிக குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இந்த மனபவனம் ஒடுக்குதல் என்ற பிராணாயாம யோகம் எவ்வாறு என்றால், அருள் ஆதாரமாக ஆன்ம தத்துவம் பிரகிருதியிலும், வித்யா தத்துவம் அசுத்தமாயையிலும், சிவ தத்துவம் சுத்தமாயையிலும் தோன்றிய முறையே ஒடுங்குவதாக கண்டு மனம் எதிலிருந்து தோன்றியதோ அதிலே ஒடுங்குவதாக தியானிக்க மனம் ஒடுங்கும். மனம் ஒடுங்கியதும் மனதை கட்டி வைத்திருக்கும் பிராணவாயுவும் ஒடுங்கும். மனம் இறந்த விடத்தே பிராணவாயுவையும் உயிர்ப்பு அறிவித்தல் என்று இந்த மனபவனம் ஒடுக்குதல் என்ற பிராணாயாம யோகம் கூறப்படுகின்றது. மனமும் வாயுவும் ஒடுங்கவே தாமச ராஜச குணங்களால் உண்டான மனமாசுகள் அகன்றுவிடும். சுத்த சாத்விக நல்ல மனமாய் அது விளங்கும். சத்வகுண நல்ல மனத்திலே ஞானம் உதிப்பதற்கு அது காரணமாக இருக்கும். உதித்த ஞானத்தால் உயிர் திருவடியிலே கூடியதாக தியானித்தல் அது கிரியையில் யோகம் என்று சொல்லப்படும். மூச்சை விடும்போது இந்த பிராணவாயு பனிரெண்டு அங்குலம் வெளியே செல்லும். மூச்சு வாங்கும்போது எட்டு அங்குலம் மீண்டும் வரும். எஞ்சிய நான்கு அங்குலம் மீளாது பிரிந்து போகும். அவ்வாறு பிரிந்து போவதனால் நியத்தியான வயது குறைவதோடு உடலும் தளர்ச்சியடைந்து அழியும் என்று சொல்லப்படுகின்றது. எனவே உடல் அழியாமல் காப்பாற்றுவதற்கு இயன்றவைகளை இவ்வாறு கூறுகின்றார்கள். பிராணன் என்கின்ற பிராணவாயு மூலாதாரத்தில் உள்ள மேல் நோக்கிய முக்கோணத்தின் உள்ளே ஓம்காரத்தின் அடியாய் கோணக்கீழ் விளிம்பின் நடுவே தோன்றி நேரே சுழுமுனையில் ஓடும் அளவில் அந்த சுழுமுனை அடைபட்டிருப்பதால் அதன் வழியே செல்லாமல் ஒரு பொழுது இடா நாடியிலும் ஒரு பொழுது பிங்களா நாடியிலும் ஓடி கணுக்களிலே இடறி வாயு சிதறி மேலே போய் கபாலத்தைச் சுற்றி நாசியால் புறப்படும். இடை பிங்கலை சுழுமுனை நாடிகள் மூன்றும் இந்த பிராணவாயுவுக்கு உரியன. இந்த பிராணவாயு நாசியிலே பனிரெண்டு அங்குலம் புறப்பட்டு நான்கு அங்குலம் கழிந்து செல்ல எட்டு அங்குலம் உள்ளே அடங்கும் என்று பார்த்தோமே. அப்படி வெளியே கழிந்து செல்லும் நான்கு அங்குல நஷ்டத்தை சமப்படுத்தும் முகமாக செய்யப்படுவதுதான் வாசியோகம் என்று கூறப்படும். ஒரு நாளிலே சுவாசம் இருபத்தி ஓராயிரத்து அறுநூறு, இதிலே மீள வரும் சுவாசம் பதினான்காயிரத்து நானூறு, மீளாது பிரிந்து போகும் சுவாசம் ஏழாயிரத்து இருநூறு. இப்படி நாள்தோறும் பிரிந்து போகும் ஏழாயிரத்து இருநூறு சுவாசத்தால் வாழ்நாள் குறைகின்றது, ஆயுள் குறைந்து முடியும். அந்த சுவாச நஷ்டத்தை சமமாக்கும் விதத்தை ஆன்றோர்கள் அருளியிருக்கின்றார்கள். அதனை குண்டலி யோக பிராணாயாமம் பற்றி சிந்திக்கும் போது பார்ப்போம். இதிலே இந்த வாயுவை ஒடுங்கச் செய்து வெளியே செல்வதில் நான்கு அங்குலம் கழியாமல் சென்ற மட்டும் உள்ளே வாங்குவது இது அழியாது தடுத்தல் என்று சொல்லப்படும் பிராணாயாம யோகம் ஆகும். எழுபத்து இரண்டாயிரம் நாடிகளிலே சிறந்த நாடிகள் பத்து. அவற்றை தூய்மைப்படுத்தி அந்த பத்து நாடிகள் உள்ளேயும் புகுந்தோடும் வாயுக்கள் பத்தினையும் நிறுத்தும் விதம் சொல்லப்படுகின்றது. ஆகாயத்தை உள்ளே உடைய குழல் போன்ற எழுபத்து இரண்டாயிரம் நாடிகள் இருக்கின்றன. எனவே இந்த நாடிகளின் வழியே ஓடும் வாயுவும் எழுபத்து இரண்டாயிரம் ஆகும். இதிலே நாடிகளிலே பத்து நாடியும் வாயுக்களிலே பத்து வாயுக்களும் சிறந்தவை. அந்த பத்து நாடிகள் என்பவை இடகலா, பிங்களா, சுஷும்னா, காந்தாரி, அத்தி, சிங்குவை, அலம்புடை, புருஷன், சங்கினி, குருதம் என்பன ஆகும். இவை பிருத்திவியின் வழிநாடிகள். பத்து வாயுக்கள் என்பவை பிராண, அபான, வியான, உதான, சமான, நாகன், கூர்மன், கிருக்கரன், தேவதத்தன், தனஞ்சயன் என்ற பத்து. இந்த பத்து நாடிகளிலும் வாயுவை நிறுத்துதல் என்பது பத்து நாடியும் ஒக்க வாங்குதல் என்று கூறப்படும் பிராணாயாம யோகம் ஆகும். சொல்லப்பட்ட இந்த பத்து நாடிகளுள்ளும் சுஷும்னா நாடியே வீணாதண்டுக்கும் உடம்புக்கும் ஏனைய நாடிகளுக்கும் நடுநாடியாக திகழ்கின்றது. இத்தன்மை வாய்ந்த சுஷும்னா நாடியின் இருபக்கமும் உள்ளவை இடா பிங்களா நாடிகள். சுஷும்னா நாடி என்பது சாம்பவி சக்தியாகிய இந்த நாடி, இதுவே நாடிகளிலே சிறந்தது. பரா எனப்படும் இந்த நாடி பரத்தில் ஒடுங்குவதாகவும் மலத்தில் நீங்கியதாகவும் பிரம்ம வடிவாய் நிற்பதால் பிரம்மநாடி என்றும் கருதப்படுகின்றது. சுஷும்னா நாடி மூலாதாரச் சதுரத்துள் மேல் நோக்கியிருக்கும் முக்கோணத்தின் உள்ளே முக்கோணத்தின் கீழ் இரு கோணங்களுக்கும் நடுவே அத்ரிசோணத்தின் கீழ்கொடியை பற்றி ஓம்காரம் போல வலமாய் வளைந்து கீழே சென்று மடிந்து ஓம்காரத்தின் நடுவே பிளந்து புறப்பட்டு திரிகோணத் தலையாலே நேரே நின்று பிரம்மதண்டம் எனப்படும் முள் எலும்பின் ஊடே போய் கபாலத்தை முட்டி நிற்கும் இந்த சுஷும்னா நாடி. சுஷும்னா நடுவிலே நாபியிலே கோழி முட்டை வடிவமாக விளம்பினி நாடி உண்டு. அதிலே எழுபத்து ஈராயிரம் நரம்புகளும் தோன்றி முடிந்த உரி போல மேல் நோக்கியும் கீழ் நோக்கியும் குறுக்கேயும் ஓடும். சுஷும்னா நாடியின் அடிப்பகுதி பிளவுபட்ட மூங்கில் குழல் போன்று இருக்கும். குழலுக்கு உள்ளே குழலைச் சொருகினால் போன்று இந்த நாடிக்கு உள்ளே சித்திர நாடியும் சித்திர நாடிக்கு உள்ளே வஜ்ர நாடியும் நிற்கும். இந்த சுஷும்னா நாடியை தொடர்ந்து நிற்பது குண்டலி சக்தி ஆகும். சுஷும்னா நாடியின் உடல் ஸ்தூலம், சூக்ஷ்மம், பரம் என்று மூன்று விதமாக இருக்கின்றது. சுஷும்னா நாடியின் ஸ்தூல வடிவம் மூலாதாரத்து வீரியம். சூக்ஷ்ம வடிவம் என்பது புரூ நடு, அது பிந்து.
பரவடிவம் என்பது சந்திர மண்டலத்து அமுதம். மூலாதாரத்திலிருந்து பிரம்மரந்திர பர்யந்தம், பிரம்மரந்திரத்திலிருந்து மூலாதார பர்யந்தமும் தொடர்ந்து இடை பிங்கலைகளின் நடுவே சூரிய வடிவாய் விளங்கி நிற்பது இந்த சுஷும்னா நாடி ஆகும். இவை சுஷும்னா நாடியை பற்றிய ஒரு சிறிய தகவல். இனி இதே போன்று இடா பிங்களா நாடிகளை பற்றிய தகவலும் ஓரளவு சொல்ல வேண்டும் என்றால், இந்த இடா பிங்களா நாடிகள் மூலாதாரத்துள் மேல் நோக்கிய முக்கோணத்தின் கீழே இடது கோண மூலையில் இடா என்னும் நாடியும், கீழ் வலது கோண மூலையில் பிங்களா என்னும் நாடியும் எழுந்து மேலே ஓடும் சுஷும்னாயை இச்சித்து இரண்டும் தொடர்ந்து மாறி மாறி சுற்றி கோணத்தலை அளவிலே ஒரு வளைவும், நாபியில் உள்ள விலம்பினி நாடியில் கோர்க்கப்பட்டனவாய் ஒரு வளைவும், ஹிருதயத்து அளவிலே ஒரு வளைவும், கண்டத்து அளவிலே ஒரு வளைவும், நெற்றி அளவிலே ஒரு வளைவுமாக வளைந்து மேல் சுழுமுனையை விட்டு விழுந்து நாசி நுனியிலே தங்கும். அந்த வளைவுகளுக்கு பஞ்சக்கிரந்தி என்று பெயர். இடது நாசியை பற்றி நிற்பது இடாகலா நாடி, அதன் அதிதெய்வம் சந்திரன். இடா நாடியின் உள்ளே காற்று குளிர்ச்சியானது. வலது நாசியை பற்றி நிற்பது பிங்களா நாடி, இதன் அதிதெய்வம் சூரியன். பிங்களா நாடியின் உள்ள காற்று வெப்பமானது. எழுபத்து ரெண்டாயிரம் நாடிகளுள் சிறந்தவை இடா பிங்களா சுஷும்னா என்ற இந்த மூன்றும். இது எல்லையில் எழுந்த நாடி எழுபத்து ஈராயிரத்தில் நல்லதோர் நாடி மூன்றும் நயந்து நீ பார்த்திடாயே என்ற ஆப்த வாக்கியத்தினால் நாம் உணரலாம். இந்த இடா பிங்களா நாடிகளிலே தனித்தனியாக பிராணவாயுவை ஏற்றுவதற்கு பிரித்தல் பிராணாயாம யோகம் என்று பெயர். இந்த யோகபாத செய்திகளையெல்லாம் தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.